ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன, மக் கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வியாபாரிகளுக்கும் மற்றும் ஊழியர்கள் என பல தரப்பினருக்கும் சிறப்பான பலன்கள் என்ன கிடைக்க போகுது, உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் என்ன, அதிர்ஷ்ட எண்கள் என்ன, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாரு, வரக்கூடிய சிக்கல்களை தீர்க்க நீங்கள் என்ன என்ன பரிகாரம் செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசி சனி பகவானால் ஆளக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசிக்காரங்க சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்கிறதும் உங்களோட வாழ்க்கையில் பல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆமாங்க, ஏன்னா சிவனின் ஒரு அம்சம் நிறைந்தவர் சனி பகவான். ஏன்னா இருக்கிற கிரகத்திலேயே சிவபெருமானோட ஒரு அங்கீகாரம் பெற்றது யார் அப்படின்னு பார்த்தா சனீஸ்வர பகவான் தாங்க. அதனால சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பல வகையிலையுமே முன்னேற்றத்தை கொடுக்கும், மறந்துடாதீங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாய போற்றி என்றும், சனி பகவான் பிடிக்கும் என்றால் சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என்றும் மூன்று முறை அந்த மந்திரத்தை பதிவிடவும் செய்யுங்க கமெண்ட் பாக்ஸில். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரும் வகையில் அமையும். உங்களுடைய பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயமா நீங்கள் வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புமே கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிச்சிருக்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கிடைக்கும். மற்றவங்களுக்காக நீங்கள் கடன் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த வாரம் அது திரும்பி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வார பிற்பகுதியில் தாயாரின் உடல் நலனில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அலுவலகத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிச்சிருக்கும். சிலருக்கு எல்லாமே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான கிரக நிலைகள் அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இடம் மாறுதல், நீங்கள் கேட்ட இடத்திற்கு கிடைப்பதற்கான வாய்ப்புமே அமையும். வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். லாபமும் எதிர்பார்த்ததை விடவே அதிகமாக கிடைக்கும். கடையை விடுவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான வாரமாக அமைய போகுது. வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் கிடைக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்ன நாட்கள் அப்படின்னு பார்த்தா பதினொன்று மற்றும் பதிமூன்று அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு அதிர்ஷ்டம் தரும் எண்கள் இரண்டு நான்கு ஐந்தாகவும் சந்திராஷ்டம தினங்களில் மிகுந்த கவனத்தாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. அதே போல் பரிகாரமாக நீங்கள் என்ன இறைவனை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் காரிய தடைகள் விலகி இன்பம் அதிகரிக்கும். பரிகாரமாக நீங்கள் தினமுமே வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வீட்டில் ஒரு வைப்ரேஷனை நல்லதாக இருக்கும்.
திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களோட சஞ்சாரத்தை பார்த்தா சூரியன் மீனராசியில் இருக்கார், செவ்வாய் வக்ரகதியில மிதுன ராசியில் இருக்கிறார். அதன் பிறகு செவ்வாய் வக்ர நிவர்த்தியும் அடைய போறார். புதன் மீன ராசியில் இருக்கிறார், அதன் பிறகு வக்ர நிவர்த்தி அடைய போறார். ரிஷபத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறார். சுக்கிரன் மீன ராசியிலையும் நிற்கிறார். அதே போல அவரு வக்ரகதியும் இந்த வாரம் அடைய போறார். சனி பகவான் கும்பத்திலையும் மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்துல மற்ற கிரகங்களோட மாற்றம் எதுவும் இல்லை. இந்த வகையில கிரகத்தோட சஞ்சாரம் இந்த வகையில் இருக்குங்க. இந்த அமைப்புகள் மூலம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சாணக்கியத்தனத்தால சாதனை புரியக்கூடிய சனி பகவான அதிபதி தான் உங்களுக்கு இந்த கும்பராசிக்கு. உங்களுக்கு சூரியன் ரெண்டாம் இடத்துல இப்போ அமர்ந்திருக்கிறார். இதன் மூலம் மின்சார சாதனங்கள் பழுதாக செலவு வைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக மின்சாதன பொருட்களை கையாள்வது சிறப்பான வாய்ப்பு. உடல்நிலையில பொறுத்த வரைக்கும் முழங்கால் பிரச்சனை, நடப்பதற்கு கொஞ்சம் சிரமப்படக்கூடிய சூழல் உருவாகும். அதனால வெயிட்டான பொருட்களை தூக்குறது, ரொம்ப தூரம் நடக்கிறது இல்லாமல் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா இந்த மாதிரி மூட்டு வலி பிரச்சனையால் கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி உறவுல விரிசல் உண்டாகலாம். செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது மனமாகாதவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இப்போ வரன்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தள்ளி தான் போகும். புதன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். இதன் மூலம் வழக்கறிஞர்களுக்கு வாத திறமையால புகழ் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. மாணவர்கள் கவனமோட படிக்கிறது நல்லது. குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறார். மற்றவங்களுக்காக உதவி செஞ்சு மரியாதை அதிகரித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த வாய்ப்பு. நீங்க செய்யற உதவிகளை மற்றவங்களாம் மதிக்காம போயிருப்பாங்க. உதவி வாங்கிட்டு என்னதான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த முறை உங்களோட மதிப்பும் மரியாதையும் எல்லாருமே போற்றக்கூடிய வாய்ப்பு. அதுவும் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மிகுந்த ஒரு செல்வாக்கு கிடைக்கக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட சிறப்பான செயல்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுதுங்க. சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். இதன் மூலம் கலைத்துறையில புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும் யோகம் அமையும். வசீகரமான பேசி நீங்க வாடிக்கையாளர்களை உங்கள் வசம் இழுக்க போறீங்க. நல்ல சலுகைகள் எல்லாம் கொடுக்க போறீங்க. இதன் மூலம் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். சனி ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். மன சஞ்சலத்தால தூக்கம் கெடலாம். அதனால உடல் உபாதைகள் வரலாம். ராகு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சகோதரர்கள் உதவிகரமா இருப்பாங்க. உறவுகள்ல இருந்து விரிசல் போயிடும். கேது ஒன்பதாம் வீட்டுக்கு வரும்போது விரும்பிய பெண்ணை பெற்றோர்கள் ஆதரவுடன் மணமுடிக்கக்கூடிய வாய்ப்பும் அமையும். அதே போல பதினஞ்சு பதினாறாம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது ரொம்பவுமே நல்லது. வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். ஏன்னா அன்றைய தினம் கோபத்தை கட்டுப்படுத்தணும். புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோன்னா அது கொஞ்சம் நல்லா கவனித்து சிந்திச்சு யோசித்து செய்கிறது நல்லது. அன்றைய தினம் ஒத்தி வைக்கிறதா இருந்தாலுமே ரொம்பவும் நல்லதாக இருக்கும்.
அதே போல் சனிக்கிழமையில் இந்த கும்பராசி என்பவர்கள் அனுமனை வழிபட்டு வருவதன் மூலம் வரக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தீரும். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு சா உங்களோட ராசிக்குள்ள சனி பகவான் சஞ்சாரம் வரும் இல்லையா, அந்த சமயத்தில் வேலை, வியாபாரம், தொழில் இதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். புதிய முயற்சிகளில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு வேலையிலும் ஈடுபடாதீங்க. அதுவும் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் ரொம்பவுமே நிதானத்தை கடைபிடிக்கணும். அதுதான் சிறப்பான பயனை கொடுக்கும். அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு சூரியன் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறதுனால கவனமாக செயல்படுறது நல்லது. பண விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். குரு பகவானின் பார்வை கொஞ்சம் உடல் நிலையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எல்லாமே சீராக்கக்கூடிய வகையில் அமையும். உங்களோட திறமையான செயல்களால் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகி முன்னேற்றம் பிறக்கும். சனிக்கிழமை உங்களோட செயல்களில் கவனமாக இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கொண்டவங்களுக்கு குருவின் பார்வைகளால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடும். நெருக்கடிகள் நீங்கும். இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றியடையும் வாய்ப்பு கொடுக்கும். பிள்ளைகளின் நலனில் கூடுதல் அக்கறை செலுத்துறது நல்லது. நீங்கள் வந்துட்டு ஞாயிறு அன்னைக்கு புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சிறந்ததாக இருக்கும். ஆமாங்க, இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க வெள்ளிக்கிழமையில நிதானமாக இருக்கணும். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஞாயிற்றுக்கிழமையில எச்சரிக்கையாக இருக்கணும். சதய நட்சத்திரக்காரங்க சனிக்கிழமையில எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லதாக இருக்கும். மேலும் புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது மிகுந்த கவனம் கட்டாயம் தேவை. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது உங்களோட செயல்களில் நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். எடுத்தோமோ கவுத்தமோன்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையுமே செய்யக்கூடாது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். வேலையிலையும் வியாபாரத்திலையும் அலைச்சல் உண்டாகலாம். ஆனால் அதுக்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நமக்கு வேலையும் அதிகமாக இருக்குது, வேலை பளுவும் அதிகமாக இருக்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்கும், அப்படியே அப்படின்னு கடுப்பாக இருக்கும் வேலை செய்கிறதுக்கே. ஆனால் அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கடுமையாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது, நன்மை கிடைக்கும் வாய்ப்பு அமையும். அதனால் நீங்கள் நல்லபடியாக உங்களோட பணியில் தீவிரமாக இருக்கிறது நல்லது. உங்களோட வேலையிலையும் வியாபாரத்துலையும் எவ்வளவு அலைச்சல் வருதோ அதற்கேற்றது போல் நன்மையும் நடக்குங்க. வேலையில் கொஞ்சம் பிரச்சனை, வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல், இது எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பல வாய்ப்புகள் வந்து சேரும். உடனே கவலைலாம் படாதீங்க, பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு. அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத சிந்திச்சாலே நிச்சயமாக உங்களுக்கு நன்மை உண்டாகும் வாய்ப்பு கிடைக்கும். எந்த விஷயத்திலுமே அகலக்கால் மட்டும் வச்சிடாதீங்க. உங்களுடைய பெருமைகளை நீங்களே பேசிக்காதீங்க. கவனமாக செயல்படுறது சிறப்பாக இருக்கும். தினமும் நீங்கள் சிவபெருமான் வழிபாட்டை உங்களோட இல்லத்தில் செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலம் நிதி நிலைமையால் வரக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வுக்கான உதவியாக இருக்கும் சிவபெருமான் வழிபாடு. அதே போல் கோவப்படுறதை நீங்கள் கட்டாயம் குறைக்கணும். இந்த வீண் வம்பு, சண்டை, சக் சிச்சரவு இதெல்லாம் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது.
கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுமே நல்லதுங்க. ஒரு கெட்டதுமே வராது. விட்டு கொடுக்குறவன் கெட்டு போவதில்லை. அந்த மா அதுக்கேற்றது போல தான் கும்பராசிக்காரங்க இருப்பீங்க. அதனால் கோபத்தை குறைச்சிக்கிறதன் மூலம் பல நன்மைகள் உண்டாகும். விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. எல்லோருக்கிட்டையுமே பல வாய்ப்புகள் பெற முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.